வணக்கம் மக்களே, நீங்கள் பார்க்குறீங்க பயனுள்ள விஷயங்கள் சேனல். உங்களுக்காகவே நான் ஒரு முக்கியமான டாபிக் கொண்டு வந்திருக்கேன். உங்கள் வீட்டில் சந்தோஷம் வர்றதுக்கு, உங்கள் வீட்டில் மகாலட்சுமியோட அருள் கிடைக்கிறது பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எனவே உங்கள் உடலில் எந்த இடத்தில் கருப்பு கயிறு கட்டினா உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் தானாக தீர்ந்து போயிடும். அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் பயனுள்ள விஷயங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் செஞ்சிடங்க. ஏன்னா இந்த சேனலில் வாழ்க்கை எப்படி சந்தோஷமாக ஒரு கஷ்டம் கூட இல்லாமல் வாழலாம், அதுக்கு நாங்கள் கொஞ்சம் டிப்ஸ் கொடுப்போம். அதனால் உங்கள் வாழ்க்கை எப்போவுமே சந்தோஷமாக இருக்கும். இப்போல்லாம் நிறைய பேர் இன்னொருத்தர் வாழ்க்கையில் ரொம்ப கண்ணு வைக்கிறாங்க. முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நல்ல காரியம் பண்ணுற நேரத்தில் கருப்பு துணி போடக்கூடாது. ஏன்னா கருப்பு கலர் கெட்ட சக்திகளை அதிகம் படுத்தவும். அப்படின்னா எப்போ கெட்ட சக்திகள் நம்மள நெருங்கி வருதோ அப்போவெல்லாம் கருப்பு கயிறு தான் ஞாபகம் வரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, கெட்ட விஷயங்களை உடைக்கிறதுக்கு கருப்பு கயிறை போட்டுக்கணும். பெரியவர்களோ இல்லை சின்னவர்களோ எல்லாருக்கும் கருப்பு கயிறு கட்டுறது ரொம்ப அவசியம்தான். கருப்பு கயிறை கட்டுறதை பற்றி சில விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, மனுஷனோட உடல் இந்த உலகத்தில் இருக்கிற 5 தத்துவம் ஆல தான் செஞ்சுருக்காங்க. நெருப்பு, காற்று, தண்ணி, வானம், பூமி. கருப்பு கயிறு கெட்ட விஷயங்கள்லேருந்து காப்பாற்றிடும். அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் மகாலட்சுமியோட அருள் கூட கொண்டு வரும். ஸோ இந்த விஷயம் ஆகிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு வழி சொல்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற மார்க்கெட்லேருந்து ஒரு கருப்பு கயிறு வாங்கிடுங்க. அப்படியே வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஹனுமான் கோயிலில் செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா ஒரு சனிக்கிழமைக்கு போங்க. கோயிலுக்குள்ளே போயிட்டு அந்த கருப்பு கயிறில் 9 முடிச்சு போட்டுக்கோங்க. அப்படியே ஹனுமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு போயிட்டு வீட்டோட முக்கியமான கதவு இல்லைன்னா உங்கள் வீட்டில் மகாலட்சுமியோட இடத்துல கூட அந்த கருப்பு கயிறை கட்டிக்கோங்க. ஸோ இதுதான் அந்த வழி. இதுலேருந்து நீங்கள் பணக்காரன் ஆயிடுவீங்க. உங்கள் வீட்டில் பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். நீங்கள் பண்ணுற எல்லா வேலைகள் வெற்றிகரமாக முடியும். ஸோ இதுதான் அந்த வழி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இல்லைன்னா நீங்கள் இந்த வீடியோலேருந்து ஏதாவது புதுசாக தெரிஞ்சிட்டிங்கன்னா எங்கள் வீடியோவை லைக் இல்லைன்னா ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதோட எங்கள் சேனல் பயனுள்ள விஷயங்களை சப்ஸ்கிரைப் கூட பண்ணிடுங்க. ஏன்னா நாங்கள் உங்களுக்காக சூப்பரான இன்னும் டிப்ஸ் கொண்டு வருவோம். எதுலேருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கை பிரகாசம் பண்ணிடுவீங்க. நன்றி, வணக்கம் மக்களே.